குட் நைட் பாய் குட் நைட் ஓகே நைன் ஓ கிளாக் வந்துரு நான் இறங்கி போறேன் நீ எங்கட வர்ற திருவிழா போன நாய் கிடைக்கும் பகல்ல போனா மட்டும் உடுமா கடிக்கு நாய் கிட்ட கடி வாங்க என்னடா சொன்ன நீங்க அண்ணியும் படிப்பீங்கல்ல அண்ணி பக்கத்துல படுத்துக்கிறேன் இல்ல உங்க ஊரம் படுத்துக்கிறேன் ஏ கிக் ஓவரா இருக்கு டயலாக் மாத்தி எல்லாம் பேசாத பிஞ்சி போடும் பிஞ்சி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடையா பார்த்து இந்த பண்ணியை தள்ளி விட்டு ஓகே ஓகே ஸ்டாப்டா ஸ்டாப்

தரகர் வந்து டாக்டர் மாப்பிள்ள இருக்கிறதா சொல்லிட்டு போனாரு நீ சரின்னு சொல்லிட்டா அவங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம் ஏமா நான் தான் இப்ப கல்யாணம் வேணாம்னு சொல்றேன்ல ஏன் சும்மா என்ன கம்பல் பண்றீங்க உன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காங்க உனக்கு முடிஞ்சாதானே அவங்களுக்கு மாப்பிள்ள பார்க்க முடியும் சரி சரி எனக்காக எல்லாட்டியும் யாரும் தங்கச்சிங்களுக்காக நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் உங்க இஷ்டப்படி மாப்பிள்ள பார்க்கலாம் ஓகே

அதையே சுருக்கி ரெண்டெழுத்து தலைங்கிறீங்க தே இந்த தலைன்னு சொல்றவங்களையெல்லாம் போலீஸ்ல கூட்டிட்டு போய் ஆறு மாசத்துக்கு பட்டைய கிளப்புனா வச்சுக்குவீங்களா வைக்க மாட்டான் ஆஹ் வைக்க மாட்டான் தலைன்னு வச்சிக்கியா டேய் உங்க எல்லாருக்கும் ரவுண்டு கட்டி சொல்றேன் இனிமே எவனாவது இவன தலைன்னீங்க உங்களுக்கு தலை இருக்காது தல வணக்கம் டேய் நான் சொல்லிருச்சு இப்பதானே நான் சொன்னேன் தலைன்னு சொல்லாதேன்னு இவனே தலை இல்ல இவன தலைங்கிறியா இனிமே தலைன்னு சொன்னா உன் தலையில கொத்து புரோட்டா போட்டுருக்கோம் போடா

கம்பியூட்டர்ல இந்த மாதிரி பிகர் வந்தா எவையா தியேட்டர வந்து படம் பாப்பா வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து போட்டு போட்டு பாத்திட்டு இருப்பானங்களே பிரதர் அந்த மவுஸ் குடுங்க நான் கொஞ்சம் ரவுஸ் பண்ணி பாக்கறேன் இத மாத்தறீங்கள இல்லையா நான் மாத்த மாட்டேன் இப்பப் போடா இது என்ன யாரோ தேன்முடின் கவிதை எழுதி இருக்காங்க கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சதே தேன்முடி மான்முடி எல்லாம் கவிதை எழுதி இருக்கான் லைஃப் இருந்தா என்ஜாய் பண்ணு பிரதர் கொண்டாகடா நான் இத படிக்கணும் அவங்கள பாராட்டணும் நான் இந்த பிகரை பார்க்கணும் அத ரசிக்கணும் அதை லவ் பண்ணும் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டருக்கு போறேன் சந்தையில் ஆயிரம் பொருட்கள் அதை வாங்கிட ஆயிரம் பேர்கள் எந்த சந்தையில் எனக்கேற்ற ஆண்மகளும் அதற்கு நான் எவ்வளவு பணத்தை கொடுத்திட வேண்டும் ஆடு மாடு கோழி எல்லாம் சந்தையில் கிடைக்கிறது ஆண்களை வாங்கவும் சந்தை இருந்தால் பெண்களின் பிரச்சனை குறையலாம் சிம்பிளா இருந்தா நல்லா செல்போன் நம்பர் கொடுத்திருக்காங்க ஹலோ ஹலோ மிஸ்ஸ் தேன்மொழிங்களா நான் மிஸ்ஸ் தேன்மொழிலங்க மிஸ் தேன்மொழி பேசுறேன் ஓ மிஸ் தேன்மொழிங்களா மேடம் என் பேர் சிவராமகிருஷ்ணன் கம்ப்யூட்டர்ல உங்க கவிதையை படிச்சேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல கவிதை படிச்சேங்கற ஒரு சந்தோஷத்துல பேசுறேன் மேடம் ஓ அப்படியே சார் ரொம்ப தேங்க்ஸ் மேடம் இன்னையில இருந்து நான் உங்க ரசிகன் ஏன் மேடம் ஏதாவது ஜாப்ல இருக்கீங்களா ஆமா சார் நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில வர்க் பண்றேன் அப்படினா கவிதை எழுதுறது உங்க ஹாபின்னு சொல்லுங்க கவிதை மட்டும் இல்ல சார் கவி அரங்கம் பட்டி மன்றம் இதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அதல எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்ட் ஓ அப்படிங்களா மேடம் இப் யூ டோன்ட் மைண்ட் உங்க அட்ரஸ் கொடுத்தீங்கனா கொஞ்சம் நேர்ல மீட் பண்ணி பேசலாமே வேண்டாம் சார் அட்ரஸ் எல்லாம் வேண்டாம் நம்ம இப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டெய்ன் பண்ணிப்போம் அத நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நல்லது உங்க பாராட்டுக்கு ரொம்ப நன்றி சார் थैंक यू வாங்க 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 வணக்கம் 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 இதென்னடா அக்கா வணக்கம் வணக்கம்

இது மேல எனக்கு ஆசை இல்லைங்க உங்க பொண்ணே தங்க மாதிரி தானே இருக்காங்க அவங்களுக்கு தங்க வேற போட போறீங்களா இந்த அண்ணா நகர்ல ரெண்டு கிரவுண்ட்ல ரெண்டு கிரவுண்டா இல்ல சார் நான் வாங்கி இருக்கேன் அதுல அழகா ஒரு பங்களா கட்டி அதுல உங்க பொண்ணை மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன் போதும் இல்ல மாப்பிள்ளா இப்படித்தான் இருக்கணும் நீங்க டிவில பாத்துருக்கீங்க எங்க அக்கா உங்களை பாக்க வேண்டாமா அதுக்காக தான் நானே நேரா வந்தேன் உன் அக்கா இல்லையே ஒன்னு பண்றேன் நான் போயிட்டு என் போட்டோ போஸ்டர்ல அனுப்புறேன் இப்போ போட்டோ பாக்கட்டும் நிச்சயத்தப்ப நேரா பாக்கட்டும் சரிதானே ஏ அரவிந்த் சாமி பாப்பா ஆரடி உயரத்துல ஆஜானுபாகுவா இருக்குதே இது எப்படி ஓகே அது பேரு ஆண்டாலு அம்பத்தூர் பார்ட்டி ஐயாயிரம் ரூபாய் பரவாயில்லையா எது இதுக்கு ஐயாயிரம் ரூபாயா ஏ நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பாத்தியா இல்ல வேற எதுக்காவதா அறிவிக்கா உங்களுக்கு என் கமிஷன் ஐயாயிரம் ரூபாங்க

ஏமா உங்க கிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் எத்தனை தூரம் சொல்றது உங்க பேச்சை கேட்டு நான் அவசியப்பட்டது போதும் இனிமே கல்யாண பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன் ஐயா அப்படிலாம் சொல்லாத ஐயா இனிமே கல்யாணத்தை பத்தி நான் பேச மாட்டேன்

என்ன உங்க பொண்ணு உங்கள பைத்தியம்ன்றதோ நீங்க அவள பைத்தியம்ன்றதோ என்ன எல்லாரும் சேர்ந்து எங்கள பைத்தியமாக்கலாம்னு பாக்கறீங்களா இப்போ யார் யார பைத்தியமாக்குறன்ற நேரம் இல்ல தட்டு மாத்துற நேரம் மாமா தட்டு மாத்திக்கலாமா மிஸ்டர் நிச்சயம் அதுமே முடியல அதுக்குள்ள என்ன மாமா முதல்ல வெளிய போங்க இந்த காயத்ரி நாங்க போய் உங்க கிட்ட போய் சொல்லுமா ஆமாக்கா போட்டோ அனுப்புனதே அவர்தான் நீங்க ரெண்டு பேரும் போட்டோ பாத்தீங்களா இல்ல இல்லக்கா பின்ன நாலாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க கொஞ்சிருங்க வர நான் பார்த்தது இவரதான் பாரு நல்லபடியா சொல்லிாரு நம்ம பத்தி ஆ ஓ இவரா தெரியல இவர்க்கு உங்க பொண்ணுக்கு காதல் இருந்திருக்கு அத உங்களுக்கு சொல்ல முடியாம இந்த நிச்சயத்தை பயன்படுத்தி அதான் நான் பொண்ணு பக்க வந்தப்ப எஸ்கே மிஸ்டர் இன்னொரு வார்த்தை பேசுனீங்க போஜலின்னு போலீஸ் கூப்பிடுவேன் சொல்ல வந்தது கொஞ்சம் தயவு செஞ்சு ப்ளீஸ் சார் போதும் சார் அவங்க போலீஸ் வாங்க போர்ஜரி வாங்க இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் பொண்ணு எடுத்தேன்னா நான் ரியல் போர்ஜரி ஆயிடுவேன் சீக்கிரம் பார்க்கறோம் உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க எவ்வளவு பெரிய டாக்டர் வந்த பாப்பிடி அவர் அப்படி சமைச்சிருக்க இனிமே உன் எவ்வளோ கட்டிக்குவா எவனும் வந்து என்ன பொழுபாக்க வேண்டாம் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நானும் உங்களுக்கு கெஞ்சின்னு என்னா உனக்கு சம்பாதிக்கலாம் தும்புரு என்ன எடுக்கறதால எடுத்து எடுத்து பேசுறேன் உனக்கு அப்புறம் ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க மடம்புறாது நான் இந்த வீட்டுல இருந்தா தானே பிரச்சனை எனக்கும் தனியா வாழத் தெரியும் என்னால உங்க பொண்ணுக்கு வாழ்க்கொன்னு பாதிக்க வேணாம் அக்கா என்னக்கா சொல்ற நான் இந்த வீட்ட விட்டு போறேன்னு சொல்றேன் யாரும் என்ன தடுக்க வேணாம் சரியா போக துவிடு அதான் தேன் விட்டு போனோம் ஒரு நிமிஷம் ஹலோ ராணி நான் காயத்ரி பேசுறேன் நீ எங்க நான் மதுரையில இருக்கி மதுரையா நீ எப்ப போன என்கிட்ட சொல்லவே இல்ல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நேத்துதான் புக் ஆச்சு அதான் அர்ஜென்டா கிளம்பி வந்துட்டேன் ஏன் என்ன விஷயம் அது ஒண்ணு இல்லடி வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன் அதுவும் வீட்டில் கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலான்னு நினைச்சேன் நீ இப்போ அங்கே போயிட்டியே என்னடி பண்ணலாம் ஏய் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்கன்னு சொன்ன அதுக்குள்ள என்னடி வீட்டில் பிரச்சனை நீ நேரில் வா எல்லாம் உங்ககிட்ட சொல்றேன் சரி காயத்ரி நான் ஒரு நாலஞ்சு நாள் வந்துடுவேன் நீ வேணா என் வீட்டில் போய் தங்கிக்கோ வேலைக்காரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் ரொம்ப தேங்க்ஸ் ராணி ரொம்ப தேங்க்ஸ் ஓகே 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 போலாம்ப்பா

இன்சுலின் மருந்து மட்டும் அல்லாது மற்றும் பல மாத்திரை மருந்துகள் எக்ஸ்பைரி ஆகி இருந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஆகவே கோவிந்தசாமி மெடிக்கல் ஷாப்பின் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது யாரு யாரு இந்த சிவராமகிருஷ்ண ஏண்டா என் வாழ்க்கையோட விளையாடுறா அன்னைக்கு எப்படிதான் பொண்ணு பாக்குற வீட்ல போட்டோ மாத்தி என் வாழ்க்கையோட விளையாண்டா இன்னைக்கு என் பிசினஸ் நாளைக்கு என்ன பண்ண போற போதுண்டா இனிமே அவன் பேர் என் காதல விடக்கூடாது அவன் உருவம் என் கண்ணில் படக்கூடாது முடிச்சிருங்க ஏய்! யாரா, நீங்க எல்லாரும் வெளியில போங்க எங்கடி சிவராம எதுக்கு சிவராம முதல்ல வெளியில போங்க என்னது யார் யாணி சரிப்பா பாரு கண்ணாத்துல குறி வேற முன்ன பின்ன தெரியாம ஒரு போட்டோவா அனுப்பிச்சு என் பேமில இருந்து என்ன பிரிச்சுட்டேல இரு இரு இதே போட்டோவா பேப்பர்ல போட்டு உனக்கு பைத்தியம் சொல்லி உன்னை என்ன பாடுபடுத்துறேன் பார்.